நிறைய பேர் இங்க சுஜாதா ரசிகர்கள் இருப்பீங்க, நானே சுஜாதா ஃபேன். அவர் குமுதம் பத்திரிகையில ஒரு தொடர் கதை எழுதினார். அந்த கதைக்கு பேரு கரை கடந்த குரத்தி அப்படின்னு எழுதினார். உடனே அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அந்த முதல் இஷ்யூ வந்த உடனே கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. குமுதம் பத்திரிகையை ரோட்ல போட்டு எரிச்சாங்க. சுஜாதாவுக்கு கடுமையா கண்டனம் தெரிவிச்சாங்க. அதற்கப்புறம் ரெண்டாவது அத்தியாயத்துல கரை கடந்த ஒருத்தி அப்படின்னு அந்த கதை திருத்தி எழுதப்பட்டது. ஏன்? உணர்வுள்ள சமுதாயமா. நான் என்ன படிச்சிருக்கிறேன், நான் எஸ்சியா எஸ்டியா எம்பிசியா ஓபிசியா பொதுப்பட்டியலான்னு இல்லை. என் சமுதாயம் என் கண் முன்னால் அவமானப்படுத்தப்பட்டால் சிறுமைப்படுத்தப்பட்டால் நான் பொங்கி எழுவேன் என்பதை காண்பித்த சமுதாயம். அதனால் நான் அதை பாராட்டுகிறேன். பாராட்டி தானே ஆகணும். சிவகவின்னு ஒரு சினிமா, அந்த சினிமால MK Thyagaraja Bhagavathar ஹீரோவா நடிச்சிருக்கிறார். 1940களில் வந்த படம். அந்த படத்துல ஒரு பாட்டு எழுதினாங்க. அந்த பாட்டை தியாகராஜ பாகவதரே பாடியிருக்கார், MKT. என்ன பாடியிருக்கார் தெரியுமா? முகமது சந்திர பிம்பமோ அப்படின்னு ஒரு பாட்டு. முகமது சந்திர பிம்பமோ அப்படின்னு பாடினோடனே அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலே அப்படி ஒரு பாட்டு வருதுன்னு சேர்ந்து முஸ்லீம்கள்லாம் சேர்ந்து கடுமையான ஆட்சேபனை செஞ்சுட்டாங்க. முகமது அப்படின்னா இவர் முகம் அது அப்படின்னு காதலியினுடைய முகத்தை சொல்ற பாட்டு அது. அவன் என்ன புரிஞ்சுக்கிட்டான், முகமது நபியை பத்தி சொல்றாருன்னு புரிஞ்சுக்கிட்டு அப்படி பாட்டு வரக்கூடாது, நாங்கள் ஆட்சேபிப்போம் என்று சொன்னதுனால முஸ்லீம்களுடைய ஆட்சேபனையை எடுத்துக்கொண்டு வதனமே சந்திர பிம்பமோ அப்படின்னு மாறி போச்சு. இப்ப பழைய MKT ரசிகர்கள் யாராவது இருந்தீங்கன்னா அந்த பாட்டு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. சிவகவி படத்துல வரும் வதனமே சந்திர பிம்பமோன்னு MKT பாடுவார். முகமது சந்திர பிம்பமோ வதனமே மாறி போச்சு. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலேயே. இப்ப என்ன நடக்குது, படம் ரிலீஸ் ஆகி இந்து மதத்தை அவமானப்படுத்தி இந்துக்களை கேவலப்படுத்தி நமது கோவில்களை கொச்சப்படுத்தி என்ன படம் எடுத்தாலும் அதை பத்தி யாரும் கண்டுக்கிறது இல்லை. அது பாட்டு ஓடுது. டெக்கான் ஹெரால்டுன்னு ஒரு பத்திரிகை, ராமகிருஷ்ண ஹெக்டே கர்நாடகாவில் முதலமைச்சராக இருக்கும்போது 80களில் அந்த டெக்கான் ஹெரால்டு பத்திரிகையினுடைய ஞாயிற்றுக்கிழமை எடிஷன்ல, சண்டே எடிஷன்ல ஒரு சின்ன கதை வருது. அந்த கதைக்கு பேரு முகமது தி இடியட் அப்படின்னு கதை. அந்த கதை வந்த உடனே காலையில அந்த பத்திரிகையில கதை வருது. அடுத்து 11-12 மணிக்குள்ள டெக்கான் ஹெரால்டு பத்திரிகை அலுவலகம் பெங்களூர்ல அடித்து நொறுக்கப்படுகிறது, எரிக்கப்படுகிறது. என்ன புரிஞ்சுக்கிட்டான்? முகமது அப்படின்னு சொன்ன உடனே ப்ராஃபெட் முகமது நபிகள் நாயகம் அவர்களை பற்றி எழுதியிருக்கிறான்னு நினைச்சுக்கிட்டான். அடிக்க வந்தவன் எரிக்க வந்தவன் யாருக்கும் இங்கிலீஷே தெரியாது, ஆனாவனாவே தெரியாதவன், ஏபிசிடியே தெரியாதவன்லாம் வந்து அதை எரிச்சுட்டான். ஆனா உண்மை என்ன, அந்த கதையில முகமதுன்னு ஒரு பாத்திரம் வருது, ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் பத்தி அவர் அப்படி எழுதியிருக்கிறார் அந்த எழுத்தாளர். தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட விஷயம். அதே கதையில ஒரு பாலியல் தொழிலாளி, ஒரு பெண் தொழிலாளி, அந்த தொழிலாளியினுடைய பேரை சீதான்னு வச்சிருக்கான் அந்த கதை எழுதினவன். எந்த இந்துவும் கோவிச்சுக்கல. ஒரு பிராஸ்டியூட், விபச்சாரம் செய்கிற ஒரு பெண்மணியை அந்த கேரக்டருக்கு நீ சீதான்னு பேர் வச்சிருக்கிறியே அப்படின்னு எந்த இந்துவும் கோவிச்சுக்கல அந்த கதையில. ஆனால் முகமது இடியட்ன்றதுல முகமதுவை பத்தி கோவிச்சுக்கிட்டான். அந்த பத்திரிகை மறுநாள் மன்னிப்பு கேட்டாங்க. ராமகிருஷ்ண ஹெக்டே அந்த பத்திரிகையை கூப்பிட்டு நீ பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கதையை வெளியிட்டதுக்கு மன்னிப்பு கேட்டு அந்த சண்டே எடிஷன் எதெல்லாம் போகலையோ அதெல்லாம் திரும்ப பெற்றுக்கொண்டது அந்த பத்திரிகை டெக்கான் ஹெரால்ட். எப்படியெல்லாம் நாட்டில் நடக்குதுன்னு பாருங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன், இதெல்லாம் தவறு என்று நான் சொல்லவில்லை. உணர்வுள்ள சமுதாயம் இப்படித்தான் ரியாக்ட் பண்ணும். ஹிந்து இதுவரை தான் ஹிந்துவாக ரியாக்ட் செய்ததில்லை என்பதுதான் என்பது வருத்தமே தவிர ஹிந்துவுக்கு ரியாக்ட் பண்ண தெரியாது என்பது வருத்தம் இல்லை. அதிர்ஷ்டவசமாக தமிழ்நாட்டில் RSS, Hindu முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத், BJP எல்லாம் வந்த பிறகு ஹிந்துவும் கூட ஹிந்துவாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறான் என்பதை நாம் காண்பித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ரியாக்ட் பண்ணணும், அப்பதான் தெரியும். காவல்துறைக்கு எப்படி தெரியும்? ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியும்? மனம் வலிக்குதுன்னு எப்படி தெரியும்? நான் காயப்படுகிறேன் என்பது எப்படி தெரியும் போலீஸுக்கு? அப்பதான் அவனுக்கு அது புரியும். இல்லைன்னா அது தெரிய வராது. சேலத்துல திமுக ஆட்சி வந்த உடனே, கருணாநிதி முதல் முறையாக முதலமைச்சரான உடனே ராமபிரானுக்கு செருப்பு மாலை போட்டு ஊர்வலம் போனாங்க. உங்களுக்கு தெரியும் அது. திராவிடர் கழகத்துக்கு அரங்க போனாங்க. அப்ப சேலம் ராமசுவாமின்னு ஒரு பெரியவர் இருந்தார். இப்ப எப்படி இந்து முன்னணி அமைப்பு இருக்கோ அது மாதிரி ஒரு இந்து அமைப்பு வச்சிருந்தார் அந்த காலத்துல. காலத்துக்கு முந்தைய இந்து முன்னணிக்காரர் அவர். அவர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தார். இப்படி சேலத்துல ஸ்ரீ ராமபிரானுக்கு செருப்பு மாலை அணிவித்து ஊர்வலம் போகிறது திராவிடர் கழகம், அதனால அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், இந்துக்கள் மனசெல்லாம் புண்பட்டது, காயப்பட்டது, ரணமாச்சு. நீதிபதி அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாருங்க. நான் அந்த நீதிபதியை பாராட்டுவேன். இந்துக்களுக்கு உரைக்கிற மாதிரி நீதிமன்றத்தில் அந்த நீதிபதி ஒரு 4-5 கேள்விகளை எழுப்பினார். அந்த கேள்விக்கு இன்னைக்கு நமக்கு பதில் தெரியணும். என்ன கேள்வி சொன்னார் நீதிபதி? சேலத்தில் நடைபெற்ற திராவிடர் கழகம் நடத்துற இந்த ஊர்வலம் பகல்ல நடந்துச்சா இல்ல ராத்திரியில யாருக்கும் தெரியாம நடந்ததா? இல்லைங்க, பகல்ல தான் நடந்தது, எல்லாரும் பார்க்க முடியாது நடந்தது. சேலம் நகரத்தினுடைய மெயின் ரோட்ல, மெயின் பஜார்ல அந்த ஊர்வலம் நடந்ததா இல்ல ஒதுக்குப்புறமா எக்ஸ்டென்ஷன் ஏரியால யாருக்கும் தெரியாம நடந்ததா? மெயின் ரோட்ல நடந்துச்சு.
ஒருவேளை ஆளே இல்லாத கடைத்தெரு வழியாக ராமருக்கு செருப்பு மாலை போட்டு போனாங்களா? அப்படிலாம் இல்லைங்க. எல்லாரும் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதுதான் போனாங்க. அவர் சொல்றாரு, தான் கடவுளாக வணங்குகிற ஸ்ரீ ராமபிரானுக்கு செருப்பு மாலை அணிவித்து ஊர்வலம் போறான், அதனால என் மனம் புண்பட்டதுன்னா அந்த இடத்துல ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்திருக்கணும், யாராவது ஒருத்தர் அதை ஆட்சேபிச்சிருக்கணும், இந்த ஊர்வலம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். அப்படி ஏதாவது ஆட்சேபனை வந்ததான்னு கேட்டார். ஒரு ஆட்சேபனையும் வரலைங்க. நாங்களே கூட நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கோம். அப்போ இந்துக்கள் மனது புண்பட்டது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அப்போ நீதிமன்றமும் அரசாங்கமும் காவல்துறையும் திமுகவும் என்ன நினைக்குது தெரியுமா? இந்துக்கள் மனம் புண்படுத்தப்பட்டால் அங்கே ஒரு கடுமையான ஆட்சேபனை இருக்கணும், அங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துவிடுமோ என்ற அச்சம் இருக்கணும். இதை செய்துவிட்டால் மிகப்பெரிய அளவில் நமது ஓட்டு பாதிக்கும் என்ற பயம் இருந்தால் நிச்சயமாக அது மாதிரி எந்த விஷயமும் நடக்காது என்றுதான் அவங்க நமக்கு கொடுக்கிற செய்தி, அவங்க நம்ம கொடுக்கிற மெசேஜ். அவன் கிளியரா இருக்கான், அவன் தெளிவா இருக்கான், திமுக தெளிவா இருக்கான். இந்துக்களுக்கு ரோஷம் இல்லைன்றதுல நம்ம விட அவன் தெளிவா இருக்கான். இந்துக்களை ஒற்றுமைப்படுத்த முடியாதுன்னு அவன் தெளிவா இருக்கான். அவன் அரசியல்வாதி, அவனுக்கு ஓட்டு மாத்திரம்தான் தெரியும். இங்க எனக்கு முன்னால பேசினவர் சொன்னார்ல, கேவலம் ஓட்டுக்காகனார்ல, அப்பதெல்லாம் கிடையாது. பிஜேபிக்காரன் கேவலம் ஓட்ட கேவலம் நினைச்சா நான் பிஜேபியில இருக்க முடியாது. தமிழ்நாட்டில் இந்துக்கள் இத்தனை ஆண்டுகளாக ஜாதிக்காக ஓட்டு போட்டிருக்கான், தலைவர்களுக்காக ஓட்டு போட்டிருக்கான், கட்சிக்காக ஓட்டு போட்டிருக்கான், சின்னத்துக்காக ஓட்டு போட்டிருக்கான், இவர் சினிமாக்காரன்றதுனால ஓட்டு போட்டிருக்கான், தான் ஊருக்காரன்றதுனால ஓட்டு போட்டிருக்கான், சாராயத்துக்கு ஓட்டு போட்டிருக்கான், 500 1000 பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டிருக்கான் இந்து. அதுதான் இந்த திமுக ஆட்சி வர்றதுக்கு காரணம். டாஸ்மாக் கடையும் 200 ரூபா உடன்பிறப்பும் இல்லைன்னா திமுக ஆட்சி நாளைக்கு காலையில இருக்காதுங்க. அந்த பணத்தை வச்சு கொண்டுதான் இயங்கி கொண்டிருக்கு திமுக. அன்பரசனாவது ஆட்டுக்குட்டியாவது, காசு இல்லைன்னா அன்பரசனாவது ஒண்ணும் இல்லை. நாம் என்ன சொல்கிறோம்? ஒரே ஒரு தேர்தலில் இந்து இந்துவா ஓட்டு போடுறான்னு சொல்றோம். அத்தனை பேருக்கும் ஒரு தேர்தலில் ஓட்டு போடு, ஏன் போட மாட்டியா நீ? ஜாதிக்கு போடுற, சாராயத்துக்கு போடுற, தலைவருக்கு போடுற, சினிமாக்காரனுக்கு போடுற, கட்சிக்கு போடுற, சின்னத்துக்கு போடுற. நாங்க 4 தலைமுறை இந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவோம். அதனாலதான் நாசமா போச்சு தமிழ்நாடு. ஒரு தேர்தலில் இந்து இந்துவா ஓட்டு போட்டா திமுக காரன் எப்படி பேசுவானா? அதுதான் பேச்சு. சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொல்கிற தைரியம் உதயநிதி ஸ்டாலினுக்கு வருமா? இந்து இந்துவா ஓட்டு போட்டா?
இந்த உணர்வு இருக்கணுங்க. முதல்ல உணர்வு இருந்தா தாங்க ஒற்றுமை. ஒற்றுமையை பற்றியே பேச வேண்டியதில்லை. உணர்வு இருந்தா ஒற்றுமை வரும்.
அனாவசியமாக இந்து கோவிலை அழிக்கிறதுக்காக இறங்கக்கூடாது. அரசு கோவிலை கொள்ளை அடித்து கொண்டு இருக்கிறது. ஒரு அறநிலைத்துறை அதிகாரி கூட வேலை செய்யலை அப்படின்னு ராஜா சொல்லலை, உயர் நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. ஆகவே அந்த மாதிரியான ஒரு டிபார்ட்மெண்ட்டே தேவையா? Should it be dismantled? அதெல்லாம் பிறகு பேசுவோம் நம்ம. ஆனால் கோவிலில் அரசாங்கம் தலையிடக்கூடாது. இப்போதான் மக்களுக்கு விழிப்புணர்வு வந்திருக்கு. ஏய், உண்டியலை பார்த்தா அள்ளிண்டு போ, பூஜையில தலையிடப்படாது. நீ மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, ராஜா பேசல, மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அறநிலைத்துறை எவ்வளவு அசுர கூட்டம், அரக்கர்கள் கூட்டம். கோவிலை பூட்டுறதுக்கு நேற்று இதில் யூடியூப்ல பார்க்குறேன் நான், 6 மணிக்கு பூட்டிடுவேங்கிறாரு. Who are you? அறநிலைத்துறை அதிகாரிக்கு என்ன அதிகாரம் இருக்கு? கோயிலை பூட்ட நீ யார்? ஆகமங்கள்லேயே கோவில் பூஜா விதானங்களில் தலையிடுறதுக்கு இந்த அதிகாரிகளுக்கு எந்த ரைட்டும் கிடையாது. கோவிலுக்குள்ள அத்து மீறி இந்த மாதிரி கோவிலை பூட்டுறதுங்கிறது முழு ஹிந்து விரோத செயல். மக்களை திரட்டி ஒவ்வொரு அதிகாரியா பொறுக்கி எடுத்து நடவடிக்கை எடுக்க நிர்பந்தம் பண்ண ராஜாவால முடியும். அவங்க என் மேலே கேஸை போட்டுட்டு எங்கே வேணாலும் தமிழ்நாடு பூரா போய் கேஸ் போடட்டும், அது வேற. ஆனால் நீங்கள் ஆலயத்துக்குள்ள இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையில தலையிட்டா நடக்கிறது வேற என்று இந்த அறநிலைத்துறை அசுர கூட்டத்திற்கு எச்சரிக்கை விடுக்கும். Dravidian stock government is a total failure. அதனால இதில் வந்து ஒன்றும் இது பரவாயில்ல அது பரவாயில்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் மட்டும்தான் நடக்குது, இல்லைன்னா ஒன்றும் இல்லை. There is no government at all. கோயிலை கொள்ளையடிக்கிற கூட்டம் நடக்குது, அந்த வேலை நடக்குது, அதை நிறுத்தணும். இல்லைன்னா நீதிமன்றம் இப்போ ஏற்கனவே தங்க நகையை எடுக்கப்படாது தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதேபடி ஆகம விதி மீறல் இருக்கக்கூடாது தீர்ப்பு வந்திருக்கு. ஆகவே இவங்க பண்ணுற அத்தனை தெள்ளுமுள்ளு கோயிலில் வந்து மத விரோதம், ஹிந்துக்களை வந்து டார்கெட் பண்ணி, அதுவும் இப்போ சினிமாக்காரன்லாம் ஆரம்பிச்சிட்டான் ஹிந்துக்களை டார்கெட் பண்ணுறதுக்கு. அது என்ன ஜெய் பீமா தெரில, நான் பார்க்கல அந்த படம். ஆனால் அந்த படத்தில் நான் கேட்குறேன், உண்மை சம்பவம். ராஜகண்ணு பேர் ராஜகண்ணுவா இருக்குது, வந்து சந்துரு பேர் சந்துருவா இருக்குது. அந்தோணி சாமி மாத்திரம் எப்படி குருமூர்த்தி ஆறாரு? சரி, அந்த இடத்துல எந்த கேலண்டரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் நான். ஆனால் கேலண்டர் வச்சே தீரணும்னு நினைச்சா இயேசுநாதர் கேலண்டர் வைங்க. மகாலட்சுமி கேலண்டர் எப்படி வைப்பீங்க? ஹிந்து மதம்னா அவ்வளவு தூரம் உங்களுக்கு வந்து நக்கலா போச்சா, சுழுவா போச்சா? ஏன்னா ஏற்கனவே சூர்யாவின் மனைவி நம்ம வந்து ஹிந்துக்கள் கோயிலுக்கு போகிறத இழிவா பேசியிருக்காங்க. நாகூர் தர்காவை பற்றி பேசியிருக்கலாம், போகாதீங்க, அந்த பணத்தில் வந்து சோஷியல் சர்வீஸ் பண்ணுங்க, அதே மாதிரி வேளாங்கண்ணிக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சொல்லலை. ஏன்? அவங்க மதம்.
ஆனால் ஹிந்து மதத்தை எப்பவுமே இந்த சினிமாவில் இருக்கிற ஹிந்து விரோதிகள் ராஜராஜ சோழனையும் விட மாட்டேங்கிறான், ராஜாவையும் விட மாட்டேங்கிறான். இந்த படத்தோட மைய கரு என்ன? Lockup death. Lockup death பண்ணின அந்த கொலகாரன் அந்தோணிசாமி என்ன மதம்? கிறிஸ்தவர். அதனால அங்க படம் வைக்கணும்னு நினைச்சேன். நான் சொல்லிட்டேன், I am very clear, நீங்க திருச்சி போடக்கூடாது முன்கள பணியாளர்கள். என்ன நான் என்ன சொல்றேன், கேலண்டரே வைக்காதேங்கிறேன். அப்படி வச்சே தீர்வேன்னா ஏசுநாதர் வைங்கிறேன், சரியா? அதனால அந்த கதை, உண்மை கதை சம்பவத்தை இப்படியெல்லாம் மாற்றி வன்னியர் குல சத்திரியர்களுக்கும் பட்டியல் சமுதாய மக்களுக்கும் சண்டை மூட்டி அதன் மூலம் மதம் மாற்றம் பண்ணணுங்கிற தீய நோக்கத்தோடு தான் வேண்டுமென்றே இவ்வாறு செய்யப்பட்டிருக்கிறது என்று குற்றம் சாட்டுகிறேன். ஒன்றே ஒன்று நடக்குது, இந்த கோணி சாக்கு தூக்கி தோளில் போட்டுட்டு கோயில் கோயிலாக தங்கம் எடுக்கிற வேலை நடந்தது. இப்போ கோர்ட்டு நிறுத்தி இருக்கு. கஜினி முகமது வேலை தங்கத்தை கொள்ளையடிக்கிறது, அது நடந்துட்டு இருக்கு. அதை தவிர வேற ஒரு வேலையும் இந்த சர்க்காரில் நடக்கலை. ஆகவே அரசாங்கம் செயல்பட ஆரம்பிக்கணும். இல்லைன்னா மக்கள் இந்த 6 மாதம் ஹனிமூன் பீரியட் எப்போவுமே ஆசை 60 நாள், மோகம் 30 நாள், அது ரெண்டும் முடிஞ்சு போச்சு. இனிமேல் அதெல்லாம் இருக்காது. ஆகவே மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதில் கவனம் செலுத்தணும். அனாவசியமாக இந்து கோவிலை அழிக்கிறதுக்காக இறங்கக்கூடாது. அரசு கோவிலை கொள்ளையடித்து கொண்டு இருக்கிறது. ஒரு அறநிலைத்துறை அதிகாரி கூட வேலை செய்யலை அப்படின்னு ராஜா சொல்லலை, உயர் நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. ஆகவே அந்த மாதிரியான ஒரு டிபார்ட்மெண்ட்டே தேவையா? Should it be dismantled? அதெல்லாம் பிறகு பேசுவோம் நம்ம. ஆனால் கோவிலில் அரசாங்கம் தலையிடக்கூடாது. இப்போதான் மக்களுக்கு விழிப்புணர்வு வந்திருக்கு. ஏய், உண்டியலை பார்த்தா அள்ளிண்டு போ, பூஜையில தலையிடப்படாது. நீ மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, ராஜா பேசல, மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.